வணக்கம். இனிஷியல் தேடும் கமல். என்னடா இவன் இனிஷியலை பற்றி என்னமோ புதுசாக சொல்கிறானே நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். இனிஷியல்ங்கிறது இங்கே காட்ஃபாதர், வழிகாட்டுதல், வாழ்க்கை அமைத்து கொடுத்தல், அறிமுகம் செய்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சினிமா துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் எல்லாருக்குமே ஒரு காட்ஃபாதர் இருக்கத்தான் செய்வாங்க. பாலச்சந்தர் சார் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காட்ஃபாதர், ஏன்னா அவர் தான் தெய்வத்தாய் படத்தில் அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி பாலச்சந்தர் சார் வந்து ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தினார், kamalhasan அறிமுகப்படுத்தினார், நாகேஷ் அறிமுகப்படுத்தினார். எல்லாருக்குமே காட்ஃபாதர்னு ஒருத்தர் இருக்கத்தான் செய்வாங்க. இப்போ விஜய் எடுத்துக்கிட்டா அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சார் தான் காட்ஃபாதர். சிம்புக்கு அவங்க அப்பா டி ராஜேந்தர் சார் தான் காட்ஃபாதர். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா தான் அறிமுகப்படுத்துறார். இப்படி அறிமுகப்படுத்துதல், வழிகாட்டுதல், வாழ்க்கை கொடுப்பவர்கள் இவர்கள் எல்லோருமே இனிஷியல் காட்ஃபாதர் தான். அண்ணா அவர்களுக்கு வழிகாட்டி யார்? பெரியார். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கோ கலைஞர் அவர்களுக்கோ ஒரு வழிகாட்டி யார்? பேரறிஞர் அண்ணா. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவுக்கு வழிகாட்டி யாருன்னா எம்ஜிஆர். இப்படி எல்லாருமே எல்லோருமே ஒரு காட்ஃபாதர், ஒரு இனிஷியலோட தான் அரசியலாகட்டும் சினிமா ஆகட்டும் எல்லாருமே வந்திருப்பாங்க, வந்துக்கிட்டும் இருக்காங்க. kamal சார் இன்றைக்கி உலக நாயகன். அன்னைக்கு களத்தூர் கண்ணம்மாவிலேருந்து தொடங்கி எத்தனையோ படங்கள், அபூர்வ சகோதரர்கள் என்ன, சகலகலா வல்லவன் என்ன, குணா என்ன, நாயகன் என்ன, தசாவதாரம் என்ன, இந்தியன் என்ன, அவர் உலகநாயகனும் இந்த உலகத்துக்கே அவர் சாதிச்சிட்டாரு, சம்பாதிச்சிட்டாரு, பேரை வாங்கிட்டார். இன்றைக்கி கூட அவர் பிக் பாஸ் அப்படி கலக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் உலகநாயகன் kamal. பிக் பாஸ் ப்ரோக்ராமில் kamal சார் ஒரு விஷயம் சொன்னார். நாளை நமதே படத்தில் எம்ஜிஆருக்கு தம்பியாக நான் நடிக்க முடியாமல் போனது எனக்கு ரொம்ப வருத்தத்தை தருகிறது அப்படின்னு அவர் சொன்னார். நாளையும் நமதே அது வந்து எம்ஜிஆர் நடித்த படம். அது வந்து இந்தியில் யாதோன் கி பாராத் அப்படின்னு சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு நாள் ஓடிச்சு. Super hit. அது தர்மேந்திரா, விஜய் அரோரா, அவர் தான் வேணும் ஒரு ஹீரோ, மூணு ஹீரோ வச்சு ஒரு ஜீனத்தம்மன் அப்படி வச்சு ஒரு பெரிய சூப்பர் சூப்பர் ஹிட்டு படம் அது. அந்த படத்தை தமிழில் ரீமேக் பண்ணாங்க. சேது மாதவன் சார் தான் டைரக்ஷன், தயாரிப்பு, Viswanath sir music, Vaali sir பாட்டு. வாலி சார் தான் நாளை நமதேன்னு டைட்டிலே வச்சார். அந்த படம் வந்து தமிழில் எடுக்க போகும்போது எம்ஜிஆர் என்ன பண்ணார், நான் டபுள் ஆக்ட் ஆக்ட் பண்ணுறேன், தர்மேந்திரா கேரக்டரும் பண்ணுறேன், விஜய் அரோரா கேரக்டரும் நானே பண்ணுறேன்ட்டார். சரின்ட்டாங்க. அப்புறம் கடைசி தம்பியா யாரை போடலான்னு சொல்லும் போது kamalhasan ஐ போட்டால் நல்லா இருக்கு. ஏன்னா kamalhasan அப்கமிங், அவர் டான்ஸருங்கிறதுனால அவரை போடலாங்கிற மாதிரி எல்லாரும் பேசுனாங்க. kamal சார்கிட்ட போய் கேட்டாங்க. ஆனால் kamal சார் இன்றைக்கி சொல்லியிருக்காரு, அவர் எம்ஜிஆர் எனக்காக வெயிட் பண்ணாருங்கன்னா. அது என்ன நடந்துச்சு உண்மைன்னு தெரியாது. அந்த படத்தில் அவர் நடிக்கலை. ஒருவேளை எம்ஜிஆர் வேண்டான்னு சொன்னாரோ இல்லை இவர் வேண்டான்னு சொன்னாரோ. ஆனால் அந்த படம் பார்த்திங்கன்னா தமிழில் சூப்பர் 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 பிளாஃப். அவர் ஏன்டா திடீர்னு எம்ஜிஆரை பற்றி நாளை நமதே படத்தை பற்றி அவர் சொல்லியிருக்காருன்னு நானே யோசனை பண்ணேன். அதுக்கு பிறகு தான் தெரியுது அவர் திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார், மக்கள் நீதி மையம்னு.
ஆரம்பித்து இப்போ எலெக்ஷனில் கூட நின்றுட்டார், தோத்துட்டார். எப்படியும் வந்து எம்ஜிஆரை வச்சு, எம்ஜிஆர் பேரை வச்சு நம்ம ஏன்டா நடிக்காமல் போயிட்டோம், எம்ஜிஆருடைய படத்தை வச்சு பாட்டை வச்சு, ஏன்னா அவருடைய பேனர்லேயே பார்த்திங்கன்னா நாளை நமதே அப்படின்னு தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தால் நமக்கு இன்னும் ஒரு இனிஷியல் கிடச்சிருந்தா நம்மளே ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். வரப்போகிற சட்டசபையில் நம்மளை நின்று ஜெயிச்சு தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆகிருக்கலாம்ங்கிறது அவருடைய கணக்கு. சினிமாவில் ஜெயிச்சதுமே எல்லாருக்குமே ஒரு ஆசை வந்துடுது. என்னென்னா எல்லாருமே எம்ஜிஆர்னு நினச்சிக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பித்து நம்மளும் ஒரு தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிரஞ்சீவி ஆகட்டும், பாக்யராஜ் சார் ஆகட்டும், சிவாஜி கணேசன் ஆகட்டும், டி ராஜேந்தர் ஆகட்டும், எல்லாருமே சரத்குமார் ஆகட்டும், எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. அது வந்து தவறு கிடையாது. அதில் யார் ஜெயிக்கிறாங்கிறது அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. இன்னும் கூட கூட விஜய் ட்ரை பண்ணுறாரு, அஜித் சார் ட்ரை பண்ணுறாரு, ரஜினி சார் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எது நடக்க போகுதுன்னு தெரியல, யாருக்குமே தெரியல. kamal சார் வந்து இன்றைக்கி தான் எம்ஜிஆர் வச்சு பிடிச்சா நம்ம ஜெயிச்சிடலாமான்னு அவர் நினச்சி பார்க்குறாரு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, ஜனங்கள் என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.